மேடையிலே வீற்றிருக்கின்ற நடுவர் அவர்களே, எதிரணியில் நாம் தமிழர் போல் சிங்கமாக கர்ஜித்த எதிரணி தலைவர் அன்பு தம்பி இளவல் திருமா விமல் அவர்களே, அருமை சகோதரி அவங்க ரெண்டு பேருக்குமே மனமார்ந்த நன்றி.
கண்டிப்பா.
என்னுடைய வாதத்திற்கு வலு சேர்க்கும் விதமாக அருமையாக தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்த தோழர் நாவரசு அவர்களே, தோழர் நர்மதா அவர்களே, ஐயா சுனில், தோழர் வேலு, தோழர் நாராயணன், எல்லாரும் பேர் சொல்லணும். ஆனா நேரம் வந்து ஏற்கனவே அதிகமா இருக்கு, குறைவா இருக்குன்றதுனால என்னுடைய வாதத்தை வந்து நான் முன்வைக்கிறேன் நடுவர் அவர்களே. நடுவர் அவர்களே, பண்பாடு தேய்கிறதா வளர்கிறதா? தலைவர் அவர்களே, நான் ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் சொல்றேன்.
சொல்லுங்க.
தேயுது நடுவர் அவர்களே.
எப்படிங்க?
நடுவர் நீங்க.
ஆமா.
பண்பாடு என்ன செஞ்சிருக்கணும்? உங்களை வந்து தனித்து காட்டியிருக்கணும் நடுவர் அவர்களே.
சரி.
ஆனா அவங்க செஞ்சாங்களா? அதை நாங்க செஞ்சிருக்கோம் நடுவர் அவர்களே. இது ஒண்ணு போதும்.
இது ஒண்ணு போதும் இல்ல?
ஆமா. இப்போ அவங்க பண்பாடே இல்ல.
அவங்கள்ட்ட இல்லையே. ஆமா.
தம்பி எப்படி வந்து இந்த அணிக்கு தலைமை தாங்கினா எனக்கு தெரியல. ஆமா ஆமா. ஏன்னா நல்லா தெரிஞ்ச தம்பி, நல்ல வாதத்துல வந்து திறமையாக பேசக்கூடிய நபர்.
ஆமா.
அவரு பண்பாடு தெரியாம அந்த அன்னைக்கு தலைமை தாங்கிறது ரொம்ப வருத்தத்துல இருக்காரு.
போல தெரியுது.
இது ஒண்ணு. ஆமா நடுவர் அவர்களே. அப்புறம் நம்ம சகோதரி சொன்னாங்க.
ஆமா.
அடாடாடாடா, அந்த காளையரின் கண்பட்டு கன்னியரின் கன்னம் சிவக்கும் அந்த வார்த்தையை வந்து சொன்னார் நடுவர் அவர்களே.
ஆமா ஆமா.
அவங்க வளருதுன்னு சொல்லிட்டாங்க. நடுவர் அவர்களே, ஒரு பாட்டு.
பாடுங்க.
அட்ரா அவளை, எதிரா அவளை, வெட்டா அவளை.
தேவையே இல்ல.
தேவையே இல்லை. எப்படி இருக்கு பாருங்க.
இன்னொரு பாட்டு தெரியுமா? எவன்டி ஒன்ன பெத்தான், கையில கிடைச்சா செத்தான் செத்தான். எவ்வளவு பண்பாடு.
நடுவர் அவர்களே, நான் சொல்லல.
இல்ல, இல்ல, இல்ல.
இப்போ வளர்ந்திருக்க பண்பாடு வளர்ந்திருக்குதா? சொல்லுங்க.
புரிய வைக்கணும்.
அவங்க சகோதரி சொன்னாங்க, நாங்க மேடையில சரி சமமா இருக்கிறோம் பாருங்க, அது போதும் பெண்களுக்கு படிப்பதற்கு. நாங்க இன்னைக்கு நாங்க ஈக்குவலா உட்காந்துக்கிறோம். இந்த ரைட்ஸ் எப்படி வந்தது? வளர்ந்திருக்குதுன்னு சொல்றாங்க.
ஆமா.
ஆனா இந்த பாட்டே ஒண்ணு போதும் நடுவர்கள்.
இந்த ரெண்டு பாட்டு போதும் இல்ல?
போதும்.
ஆமா.
அடுத்தது நடுவர்கள், அவங்க சொன்னாங்க, எங்க நடுவர் வந்து பாருங்க, அந்த தமிழனோட பண்பாடு, அந்த வேட்டியை கட்டினு வந்து அப்படின்னு சொன்னாங்க நடுவர்கள். இன்னொரு ஒரு பாட்டு தான் நடுவர் அவர்களே. டோலாக்கு டோல் டப்பிமா, கண்ணே கனமா, உன் இடுப்பை சுத்தி திரும்பி பாருங்க, ஜன்னல் வச்சு ஜாக்கெட் போட்டுமா.
இதெல்லாம் என்ன நடுவர் அவர்களே, இதுவா பண்பாடு?
கண்ணம்மா. ரொம்ப வேதனையா இருக்குதுங்க.
இதுவா பண்பாடு? சொல்லுங்க நடுவர்.
ரொம்ப கஷ்டம்.
சகோதரி வந்து சொல்லிட்டாங்க, நாங்கெல்லாம் ஏங்க என்னம்மா நாங்கெல்லாம் ட்ரெஸ்ல வந்து நாங்கெல்லாம் இருக்கோம்.
இன்னும் அர்த்தமுள்ள 1000 பாட்டு இருக்கு நம்ம.
நிறைய இருக்கு நடுவர்களே, நான் சொல்லல, மனசு கஷ்டப்படும்.
ஆமா, கண்டிப்பா கஷ்டப்படும்.
நாங்க ரொம்ப கோபத்துல இருக்கோம்.
பாருங்க, மூஞ்சில சுருங்கி போச்சு.
ஆமா, கோபத்துல இருக்கோம்.
என்னங்க நீங்க கருத்துக்களை சொல்ல சொன்னா இப்படி பண்றீங்க? இங்க பாருங்க 3 வரையும்.
அப்புறம் என் தம்பி இளவல் சொன்னாப்ல, நாங்கெல்லாம் இன்னைக்கும் 2000 ஆண்டுகள் அந்த பண்பாடு பாரம்பரியம் இன்னும் அப்படியே வந்ததுனால இன்னைக்கும் நாங்க அப்படியெல்லாம் இருக்கிறோம் அப்படின்னு.
சரி, வச்சிருக்கோம். ஆமா,
நடுவர் அவர்களே, உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க.
சொல்லுங்களேன்.
இன்னைக்கு பள்ளிக்கு போற குழந்தைங்க, அம்மா நான் பள்ளிக்கு போய் வருகிறேன் அம்மா அப்படியா சொல்றாங்க?
சரி, அப்படியா சொல்றாங்க? Mummy அப்படி சொல்றாங்க.
mummy tata daddy tata அப்படின்றாங்க நடுவர் அவர்களே.
கண்டிப்பா.
டே கண்ணா, ஸ்கூல் போகும்போது பத்திரமா போடா.
ஆமா
கிராமத்துல இருக்கிறவங்க நடுவர்கள, கிராமத்துல, நகரத்துல இருக்கிறவங்க ஏதோ ஒண்ணு பேசிட்டு போயிடறாங்கன்னு வச்சுக்கோங்க, படிச்சவங்க.
ஆமா ஆமாங்க.
அந்த கிராமத்துல இருக்கிறவங்க கூட என்ன சொல்றாங்கன்னா, டேய் ஸ்கூல் போகும்போது பத்திரமா போ, வேன்ல பத்திரமா ஏறு, ஸ்கூல் வேன்.
ம், ஸ்கூல் ஸ்கூல் ஸ்கூல். ம்,
அப்ப இந்த 2000 ஆண்டு பண்பாடு வளர்ந்திருக்கிறதா நடுவர் அவர்களே? எனக்கு ஒரு சந்தேகம்.
எங்கங்க இருக்கு? கண்டிப்பா பெருத்த சந்தேகம்.
அப்ப இப்படியான ஒரு விஷயங்கள்ல வந்து இவ்வளவெல்லாம் வச்சுட்டு வளருது வளருது அப்படின்னு எல்லாம் வந்து எதிர்த்தரப்புல வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா, கண்டிப்பா
ஆனா இது உண்மையாக வளர்ச்சி இல்லை நடுவர்கள.
கண்டிப்பா.
தம்பி இன்னொரு ஒரு வார்த்தை சொன்னார் நடுவர்கள, குண்டரெட்டியூர்ல 2000 ஆண்டு 3000 ஆண்டுகளுக்கான சங்ககால மக்கள் வாழ்ந்ததா ஒரு வரலாறு இருக்கு.
என்ன சொன்னாரு? ம், இருக்குது
அதை வந்து நீங்க வந்து இந்த பண்பாடு இருக்கிறதுனாலதான் அந்த வார்த்தையை நீங்க சொன்னீங்க, ஆய்வுக்கு உட்படுத்திருக்கிறீங்க, ஆய்வுக்கு உட்படுத்திருக்கிறீங்க, அதுதான் முக்கியம்.
தோன்றீங்க. ம், ஆமா, இன்னும் முடிவு.
அப்போ இன்னும் தோண்டவே இல்லை நடுவர் அவர்களே.
ம்,
தோண்டி பார்த்தால்தான் பண்பாடு இருக்கிறதா இல்லையான்னு தெரியும்.
அதுக்குள்ள முந்திக்கிட்டு தெரிய வரும். போச்சா?
அப்ப தெரியாம எனக்கு வந்து பண்பாடு இருக்குது, தெரியாம எனக்கு பண்பாடு இருக்குது அப்படின்னு தம்பி சொன்னது எந்த விதத்திலுமே இல்ல நடுவர் அவர்களே.
ஆமா, ஆச்சரியமா இருக்குது.
ஏற்கனவே வேற நம்ம தோழர்கள் எல்லாம் ரொம்ப பசியோட இருக்கிறாங்க.
அதனால
எங்க இளவல் வந்து சொல்லிட்டாப்ல, நடுவர் அவர்களே நீங்க திருப்பத்தூர் இந்த பகுதியை தாண்டி தான் போகணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆமாங்க, கண்டிப்பா இருக்குது.
அதான் மனசுல வச்சுட்டு, ஆமா இந்த பண்பாடு தேய்கிறது தேய்கிறது என்று வாதத்தை நிறைவு செய்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
உங்க தீர்ப்பை கொடு.
நன்றி, வணக்கம்.
சிறப்பு சிறப்பு சிறப்பு. சபாஷ்.